மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in Iniya Kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Mrs Raman. இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு பாடப்பகுதியில் second mid term test syllabus தான். செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கு நம்ம புக்கில் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்துக்கான பாடப்பகுதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பாடப்பகுதிகள் தான் நமக்கு மிட்டம் டெஸ்ட்டுக்கு வரும். அந்த போர்ஷன்ஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். மிட்டம் டெஸ்ட்டுக்கு இயல் மூன்று சாப்டர் த்ரீ இருக்குப்பா. சாப்டர் த்ரீல வந்து exercise three point one zero, three point one one, one two, one three, one four and three point one five இத்தனை எக்ஸசைசஸ் இருக்குது. இதில் த்ரீ பாயிண்ட் ஒன் ஜீரோ வந்து கிராஃபு தான். இதில் உள்ள கிராஃப் வந்து எயிட் மார்க்குக்கு வரும்பா. அதனால் இந்த எக்ஸசைஸ் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் exercise three point one five வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் தான். இதில் வந்து நீங்கள் எயிட்டீன் டு டுவெண்ட்டி நைன் வரைக்கும் உள்ள ஒன் வேர்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. மொத்தம் பன்னிரெண்டு ஒன் வேர்ட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு இயல் நான்கு சாப்டர் ஃபோர். இதில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி நாலு புள்ளி ரெண்டு, அது ஒன்று தான் ப கணக்குகள் உள்ள பயிற்சி. நெக்ஸ்ட் வந்து பயிற்சி நாலு புள்ளி ஏழு. இந்த பயிற்சி என்னென்னா ஒன் மார்க் கொஷின்ஸ் உள்ள பயிற்சி தான். இதில் வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் ரெண்டுலேருந்து பத்து வரைக்கும் மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். மொத்தம் ஒன்பது ஒன் மார்க் கொஷின்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு சாப்டர் ஃபைவ் இயல் ஐந்து. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்று வந்து கிராஃப் பயிற்சி தான். ஆனால் இதில் உள்ள கிராஃப் வந்து ஃபைவ் மார்க் கொஷின்ஸ்க்கு தான் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டு மற்றும் அஞ்சு புள்ளி மூணு மற்றும் பயிற்சி அஞ்சு புள்ளி ஆறு. இந்த அஞ்சு புள்ளி ஆறுன்றது வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் ஒன்லேருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சுக்கிட்டா போதும். ஆக மொத்தம் பன்னிரெண்டு ஒன் மார்க் கொஷின்ஸு படிக்கணும் இந்த பயிற்சியில். மொத்தம் ஒன் மார்க் கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் பன்னிரெண்டு மொத்தம் முப்பத்தி மூணு ஒன் மார்க் கொஷின்ஸ் மட்டும் படித்தா போதும்ப்பா. மிட்டம் டெஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி மார்க்ஸ் டெஸ்ட்டு, ஐம்பது மதிப்பெண்களுக்கு தான் கேள்விகள் வரும். அப்போ ஒன் வேர்டு வந்து அதில் ஏழு ஒன் வேர்டு வரும். நீங்கள் இந்த முப்பத்தி மூணு ஒன் வேர்ட் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஏழு மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் நினைக்கலாம்ப்பா, நவம்பர் மாதத்துக்கு இந்த மாதிரி நிறையா போர்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம இங்கே போர்ஷன்ஸில் சிலபஸில் வந்து இன்க்ளூட் பண்ணலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நமக்கு வந்து மிட்டம் டெஸ்ட் வந்து நவம்பர் செகண்ட் ஆர் தேர்ட் வீக்கில் வச்சுருவாங்க. ஸோ அந்த டூ வீக்ஸ்க்குரிய போர்ஷன்ஸ் மட்டும்தான் கவர் ஆகும். ஸோ நவம்பர் மாதத்துக்குரிய ப போர்ஷன்ஸ்லேருந்து இந்த தேர்ட் சாப்டர் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த சிலபஸில் நம்ம பாஸ் மார்க் எடுக்கணும், ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி மார்க்ஸ்க்குள்ளே எடுக்கணும். அதுக்கு என்ன படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராஃபு, நமக்கு கிராஃபே வந்து ரெண்டு பயிற்சியில் வந்துடும். எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஜீரோவும் எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரெண்டில் வரும். ரெண்டில் வந்து கிராஃப் இருக்குது.
இந்த எக்ஸசைஸில் உள்ள கிராஃப்க்கு வந்து எயிட் மார்க்குக்கு கேட்பாங்க. இந்த எக்ஸசைஸ்லேருந்து ஃபைவ் மார்க்குக்கு வரும். ஒருவேளை இந்த இந்த எக்ஸசைஸ்லேருந்து சம் கேட்டு இதுவும் உங்களுக்கு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு கிராஃப்லேயே வந்து தேர்ட்டீன் மார்க்ஸ் எடுத்துடலாம். அது போக ஒன் மார்க் கொஷின்ஸ் வந்து தேர்ட்டி த்ரீ தான் படிக்க போகிறீங்க. தேர்ட்டி த்ரீலேருந்து செவன் மார்க்ஸ் வந்துடும். ஆக மொத்தம் டுவெண்ட்டி மார்க், இருபது மதிப்பெண்கள், ஐம்பதுக்கு இருபது மதிப்பெண்கள் நீங்கள் இந்த டாபிக்ஸை படித்தாலே நீங்கள் எடுத்துடலாம். இது போக ஒருவேளை இந்த இதிலேருந்து சம்மு கே கேட்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் டூ மட்டும் எக்ஸசைஸாக நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் உள்ள ஃபார்முலா வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஒரு ஃபார்முலா படிச்சுட்டா போதும். அந்த எக்ஸசைஸில் உள்ள எல்லா சம்முமே வந்து அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். So exercise five point two வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்ப்பா. இந்த எக்ஸசைஸ் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எக்ஸசைஸ் ஃபைவ் பாயிண்ட் த்ரீயுமே மிட் பாயிண்ட் நடுப்புள்ளி ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் அந்த எக்ஸசைஸுமே ஃபுல்லாக பார்க்கலன்னா கூட அந்த ஃபார்முலாவை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் சம் மட்டும் கூட பார்த்துக்கோங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் மார்க் எடுத்துடலாம். நிறையா மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எல்லா எக்ஸசைஸுமே பார்த்துக்கோங்கப்பா. அனைவரும் சிறந்த முறையில் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி மாணவர்களே.